எவ்வளோ நாள் ஆனாலும் உங்களுடைய ஜுவல்லரி எல்லாம் கருத்து போகாமல் நல்லா புத்தம் புதுசாக இதே மாதிரி இருக்கணுமா? இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம எவ்வளோ தான் காசு போட்டு வாங்கினாலும் அதை பராமரித்து வச்சுக்கிறதுல தான் வந்து இந்த ஜுவல்லரி எல்லாமே வந்து நல்லா புத்தம் புதுசாக இருக்கும். அது என்னன்னு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம வாங்கின ஜுவல்லரி எல்லாத்தையுமே வந்து எங்கேயாச்சும் வியர் பண்ணிட்டு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதை வந்த உடனே இந்த மாதிரி கவரில் எல்லாம் போட்டு வைக்கக்கூடாதுங்க. இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய எந்த ஜுவல்லரி, அதாவது கவரிங் ஜுவல்லரி, இந்த மாதிரி ஜுவல்ஸ்லாம் இருக்கட்டும், கருத்து போகாமல் புதுசாக எவ்வளோ வருஷம் ஆனாலும் இப்படியே இருக்குங்க. இந்த மாதிரி ஜுவல்லரி நம்ம வியர் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய வேர்வை பட்டே அந்த செயின் எல்லாமே வந்து கருத்து போயிடும். அதனால் நீங்கள் வியர் பண்ணிட்டு போயிட்டு வந்த உடனே வந்து இந்த மாதிரி சும்மா நார்மலான தண்ணியில் லைட்டாக அந்த செயினை மட்டும் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த செயின் தான் வந்து பேக் நெக்கு கிட்ட வந்து நமக்கு வேர்வையெல்லாம் படிஞ்சு ரொம்ப ஈரமாக இருக்கும். இதை நம்ம அப்படியே கலட்டி பேப்பரில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அது ஃபுல்லாக வந்து கருத்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் லைட்டாக தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு ஒரு காஞ்ச டவலை வச்சு நல்லா அதை தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேர்வை தண்ணி எல்லாமே இந்த தண்ணியில் போயிடும். இதனால் நம்மளுடைய ஜுவல்லரி ரொம்ப நாளைக்கு கருத்து போகாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச ஜுவல்லரியாக இருக்கட்டும் அல்லது நீங்கள் கவரிங் ஜுவல்லரி செயின் எது யூஸ் பண்ணிட்டு போனாலும் சரி, வந்த உடனே தண்ணியில் லைட்டாக டிப் பண்ணி இந்த மாதிரி டவலை வச்சு அமுத்தி தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வேர்வை தண்ணி எல்லாமே போயிடும். இதனால் நம்மளுடைய செயினாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஜுவல்ஸாக இருக்கட்டும், ரொம்ப நாளைக்கு புதுசாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக கவரிங் ஜுவல்லரி வியர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி தொடச்சிட்டு கொஞ்சம் கூட ஈரமே இல்லாத மாதிரி ஃபேனில் நல்லா ஒரு half an hour one hour அப்படியே விட்டுருங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதுக்கான பேக்கெட் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த கவரில் அது அதுக்கு தேவையான நீங்கள் சோக்கராக இருக்கட்டும், நெக்லஸ், இந்த மாதிரி எதாக இருக்கட்டும், அதை அந்த கவர்லேயே போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா எத்தனை வருஷம் ஆனாலும் கருத்து போகாமல் இதே மாதிரி இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்லாம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அடியில் காட்டன் பஞ்சை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த ஜுவல்ஸை வச்சு விட்டீங்க அப்படின்னாலுமே ரொம்ப நாளைக்கு புதுசு மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க.
மறக்க
நெக்ஸ்ட் டிப் வந்து கூட பின்னுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த ஒயர் சொருகிறது ரொம்பவே சிரமப்படுவோம். இந்த ஒயர் எல்லாத்தையுமே ஈஸியாக சொருகணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரொம்ப.
கூட பின்னுறது கூட ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த ஒயர் சொருகிறதே ரொம்ப கை வலிக்குது, நகமெல்லாம் வலிக்குது அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக ஈஸியாக சொருக வருதுன்னு.
இந்த மாதிரி ஒயர் இருக்குமாங்க. இதை வந்து நீங்கள் போட்டு முடிச்சதுமே எல்லா ஒயருமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஈவனாக வந்து கட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி வச்சு சொருகணும் அப்படின்னா அது நம்ம சொருகிறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் ஒவ்வொரு ஒயர்லேயும் வந்து லைட்டாக இந்த மாதிரி கிராஸாக வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே சொருகுனீங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக வந்து சொருக முடியும். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், கட் பண்ணி வச்ச ஒயரை ஒன்று நான் சொருகி காட்டுறேன். எந்த அளவுக்கு அழகாக ஈஸியாக உள்ளே போகுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணணும் அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக சொருக வந்துடும். கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக நம்ம வந்து சொருகி எடுத்துடலாம். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்மளுடைய பீரோவில் கார்ட்போர்ட்லாம் குட்டி குட்டி ப கரப்பாம்பூச்சிகள் இருக்குது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த ஒரு ஃப்ளேவர் சோப்பாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அந்த சோப்பில் கொஞ்சமாக கிராம்பை அஞ்சாறு சொருகி வச்சுட்டு உங்களுடைய கார்ட்போர்ட்லேயோ அல்லது பீரோலையோ கபோர்ட்லேயோ வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிகள், பாச்சான் பூச்சிகள் அதெல்லாம் வராது. இந்த வாசனைக்கு அது எல்லாமே வந்து ஓடி போயிடும். இது வாசனையாக மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பீரோ, கபோர்ட், நம்மளுடைய ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து செம்ம வாசனையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. இதை வந்து உங்கள் பீரோவில், கபோர்டில், அலமாரியில், பெட்ரூம்ல எல்லாம் வச்சு விட்டுக்கலாம். இந்த வாசனைக்கு பள்ளி கரப்பாம்பூச்சி வராதுங்க. நம்மளுடைய ட்ரெஸ்ஸுமே வந்து நல்ல வாசனையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சில புக் ரீட் பண்ணும்போது அதுலேருந்து கொஞ்சம் பேட் ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நமக்கு ரீட் பண்ணுற ஆர்வமே போயிடும். அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சோப் வாங்கின அந்த அதுலேயே வந்து குட்டி கவர் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பேக்கெட்டை வந்து உள்ளே வச்சு விட்டுட்டு லைட்டாக அங்கங்கே கொஞ்சம் இந்த மாதிரி சோப்பை லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா புக்கு வாசனையாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இதனால் எந்த ஒரு பூச்சியும் புக்கு கிட்ட வராதுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி ஒரு ஒயிட் ஷீட்டில் இந்த மாதிரி சோப்பை வச்சு தேய்ச்சி பாருங்கள். உங்களுக்கு நிறைய மணி சேவ் ஆகும். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் கூட. இந்த மாதிரி சோப்பை தேய்க்கிறனால என்ன யூஸ்ன்னு பார்க்குறீங்களா? வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி ஒரு ஒயிட் ஷீட்டில் முன்னாடி பின்னாடி எல்லா பக்கமுமே நீங்கள் எந்த ஃப்ளேவர் சோப் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவர் சோப்பை நீங்கள் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். தேய்ச்சி விட்டுட்டு இதை உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த சோப்பை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கட் பண்ணி கூட வச்சுக்கலாம், அல்லது ஒரு முழு பேப்பரை அப்படியே மடித்து கூட வச்சுக்கலாம். நான் வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது எதுக்காக அப்படின்னா நம்ம ட்ராவல் டைமில் போகிறோம், எங்கேயாச்சும் போகிறோம் அப்படின்னா இந்த ஒரு ஷீட்டை மட்டும் எடுத்து நம்ம ஹேண்ட் வாஷாக யூஸ் பண்ணிக்கலாம். சில்ட்ரன்ஸுக்கு நீங்கள் ஸ்கூலுக்குமே இதை செஞ்சு கொடுத்து விடலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. லஞ்சு பீரியடில் அவங்க சாப்பிட போகிறாங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு பேப்பரை போட்டு நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட சொன்னீங்க அப்படின்னா அவங்க எங்கேயாச்சும் விளையாண்டு கைகள்லாம் கிருமி தொற்று மாதிரி இருந்தால் கூட எல்லாமே தண்ணியில் போயிடும். நம்ம ஒரு முழு சோப்பு கொடுத்து விடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி குட்டி பேப்பரில் செஞ்சு கொடுத்து விட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பும் கூட. நம்மளுடைய நிறைய மணியுமே சேவ் ஆகும், குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க.
ஒரு பேப்பரை நீங்கள் கட் பண்ணாமல் அப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வேணுங்கிறப்ப கொஞ்சமாக கிழிச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கணுங்கிறதுக்காக சில்ட்ரன்ஸுக்கு கொடுத்து விடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி மேட்ச் பாக்ஸில் போட்டிருக்கேன். டெய்லி ரெண்டு வச்சு கொடுத்து விட்டிங்கன்னா போதும், அழகாக ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம நிறைய வந்து ஒர்க் சாரியெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது ரொம்ப மொத்தமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி சேஃப்டி பின் அதில் குத்தணும் அப்படின்னா அதில் ஏறவே ஏறாது. அதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து சோப்போ அல்லது மெழுகுபத்தி இருந்துச்சு அப்படின்னா அதில் நாலஞ்சு டைம் நல்லா இந்த மாதிரி குத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குத்தி பாருங்கள், நல்லா அழகாக சேஃப்டி பின் லாக் பண்ண வரும். நீங்கள் எவ்வளோ மொத்தமாக வச்சு சாரீ பின் பண்ணும்போது உங்களுக்கு சாரீ பின் வந்து டைட்டாக போட முடியல, அதாவது உள்ளவே இன்சர்ட் பண்ண முடியல அப்படின்னா இந்த மாதிரி சோப்பில் வச்சுட்டு நீங்கள் குத்தி பாருங்கள், அழகாக வந்து உள்ளே இன்சர்ட் பண்ண வருங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம ஹேண்ட்பேக்கோ அல்லது ஸ்கூல் பேக் இந்த மாதிரி பேக்கெல்லாம் ஜிப்பு வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சோப்பை மட்டும் எடுத்து லைட்டாக அந்த ஜிப்பில் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஜிப்பை போட்டு பாருங்கள், நல்லா அழகாக ஈஸியாக வரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி போட முடியாத ஜிப்பு இருந்துச்சுன்னா ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸ்கூல் பேக்காக இருக்கட்டும், ஹேண்ட் பேக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி காய் துருவல் எடுத்திருக்கேன். இந்த காய் துருவலில் நீங்கள் எந்த ஒரு ஃப்ளேவர் சோப்பாக இருக்கட்டும் அதை கொஞ்சமாக துருவி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம பேப்பரில் சோப்பை தேய்ச்சி காட்டணும் இல்லைங்க, அந்த மாதிரி செஞ்சு உங்களுக்கு வச்சுக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக ஒரு நாலு டைம் இந்த மாதிரி துருவி எடுத்தாலே போதும், நமக்கு நிறைய சோப்பு கிடைக்கும். இந்த சோப்பை வந்து ஒரு மேட்ச் பாக்ஸ்லேயோ அல்லது குட்டியாக ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடும் கூட. எப்போவுமே நம்மளுடைய ஹேண்ட்பேக்கில் இந்த மாதிரி சோப்பு அல்லது பேப்பரில் செஞ்ச இந்த ஹேண்ட் வாஷ் பேப்பர் மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லா மேட்ச் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். கொஞ்சமாக இந்த சோப்பில் தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி தேய்ச்சாலே அவ்வளோ நுர வரும், நம்மளுடைய கிருமிகள் எல்லாமே போயிடும். அதனால் நம்மளுடைய நிறைய மணியுமே சேவ் ஆகும். எங்கே போனாலும் நம்ம ஹேண்ட் வாஷ் வாங்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டாலே நம்மளுடைய நிறைய பணமுமே சேவ் ஆகுங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி சேஃப்டி பின் கவரோடு நம்ம வாங்கியிருப்போம். இந்த சேஃப்டி பின் நம்ம கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருப்போம். சம்டைம்ஸ் எடுக்கும்போது தெரியாமல் எல்லாமே கீழே சிந்திரும். அந்த மாதிரி சிந்தாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டு சேஃப்டி பின்னை வச்சே லாக் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா தெரியாமல் எடுத்தாலும் சரி, இல்லை வேணும்னே கீழே போட்டாலும் சரி, இந்த சேஃப்டி பின் எல்லாமே வந்து சேஃப்டியாக இருக்கும், கீழேயுமே கொட்டாது, நமக்கு வேலையுமே மிச்சமாகும். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.